தென்னிந்தியாவின் இரண்டாவது உயர்ந்த சிகரமான தொட்டபெட்டா மலை சிகரத்தில் அமைந்துள்ள காட்சி முனையை கண்டு ரசிக்க நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிவது வழக்கம். குறிப்பாக உதகைக்கு ஆண்டுதோறும் வரக்கூடிய லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகளில் 80% சுற்றுலா பயணிகள் தொட்டபெட்டாவிற்கு சென்று நீலகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ள மலைத்தொடர்கள் மற்றும் பச்சை பசேல் என காட்சியளிக்கக்கூடிய இயற்கை வளங்களை கண்டு ரசித்து மகிழ்வது வழக்கம். இந்த நிலையில் தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு செல்லும் சாலையில் அமைக்கப்பட்டிருந்த சோதனை சாவடியின் இருபுறமும் ஏற்பட்டு வந்த போக்குவரத்து காரணமாக கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு பாஸ்டேக் மற்றும் சோதனை சாவடியை மாற்றி அமைக்கும் இடத்திற்கு அமைக்கும் பணிகள் வந்து நடைபெற்று வந்தன. அதேபோல் சோதனை சாவடிக்கு தரையில் வந்து கேபிள் ஒயர்கள் அமைக்கும் பணிகள் மற்றும் இன்டர்லாக் கற்கள் பதிக்கும் பணிகள் வந்து நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் நுழைவு கட்டணம் மற்றும் சோதனை சாவடி அமைப்பதற்கான இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருவதால் இன்று முதல் 3 நாட்களுக்கு தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டு வனத்துறை சார்பில் வந்து இந்த பணிகளானது நடைபெற்று வருகிறது. யுவராணி.